யோ, நான் முடி வெட்டிக்கவா?
வெட்டிக்கோ.
வெட்டுனா மறுபடியும் வளர்றதுக்கு லேட் ஆகுமே.
சரி, வெட்டிக்காத.
ஆனா முடிய கம்மியா வச்சுக்கிறது தானே இப்ப ஃபேஷன்.
சரி, வெட்டிக்கோ.
வெட்டிக்கிட்டா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிண்டல் பண்ணுவாங்களே.
சரி, வெட்டிக்காத.
வெட்டிக்கிட்டா என் முகத்துக்கு நல்லா இருக்கும்னு வீட்டுல சொல்றாங்க.
ஓகே, வெட்டிக்கோ.
சலூன் கடையில நல்லா வெட்டலினா?
சரி, வெட்டிக்காத.
பரவாயில்லையா, நான் வெட்டிக்கிறேன்.
சரி, வெட்டிக்கோ.
முடி வெட்டினதுக்கு அப்புறம் நல்லா இல்லைன்னா நீ தான் பொறுப்பு.
வெட்டிக்காத.
முடி கம்மியா இருந்தா மெயின்டைன் பண்றது ஈஸியா?
வெட்டிக்கோ.
அசிங்கமா போயிடுமோன்னு ஒரு பயம் இருக்கு.
வெட்டிக்காத.
என்ன நடந்தாலும் சரி, நான் வெட்டிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
வெட்டிக்கொடி.
உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லு.
வெட்டிக்காத.
சரியா, நான் வெட்டிக்கல. தொண்டை வலிக்குது, என்ன பண்ணலாம்?
வெட்டிக்கோ.
என்னைய வளர்ற, டாக்டர்கிட்ட போலாமா?
சரி, வெட்டிக்காத.
என்னைய நான் ஒண்ணு சொல்றேன், நீ ஒண்ணு சொல்ற.
சரி, வெட்டிக்கோ.
உன்கிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட்.
வெட்டிக்காத.
ஓனரே,
வெட்டிக்கோ.
சும்மா நடிக்காதடா.
வெட்டிக்காத.
அவன் உண்மையிலேயே பைத்தியம் ஆயிட்டான்டா.
எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பள உண்டு, என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பள உண்டு.